sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூலை மாதம் 10ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு ஆனி மூலம் பௌர்ணமி. இந்த ஆனி மூலம் எப்பவுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரொம்ப ஒரு பாம்ஷெல் மாதிரி இந்த மூல நட்சத்திரம்ங்கிறது நான் பொதுவாகவே சொல்லுவேன். கேட்டையில இருந்து சந்திரன் எப்போ மூலத்துக்கு போறாரோ அது ஒரு கன்ஜங்ஷன். அந்த கன்ஜங்ஷன் அந்த கிளஸ்டர் ஆஃப் ஸ்டார்ஸ் அந்த இடம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய பூகம்பம் தான். ஸோ இன்றைய நாள் இந்த 10ஆம் தேதிங்கிறது உலக அளவுல ஏதாவது ஒரு மாற்றங்கள் இல்லை ஏதாவது ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். எல்லாம் நல்ல விதமா நடக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை செய்வோம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். இந்த பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. இன்றைய நாளில் இந்த சந்திரன் ஒரு காலசர்ப்ப தோஷ மற்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது சந்திரன் இந்த மாதிரி ஒரு பௌர்ணமி திதியில அமைந்திருக்கிறது அப்படிங்கும்போது சில மன சஞ்சலங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைய நாளில் இந்த சஞ்சலங்கள் இல்லாமல் இருப்பதற்கு பச்சரிசி தானங்களும் மற்றும் சிவ ஆலய வழிபாடும் சிறந்தது. ரிஷபராசி நேயர்கள், இவர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சில மன கிளேசங்கள் இருக்கும். முக்கிய முடிவுகளை இன்று தவிர்க்கலாம். அலுவலக விஷயங்கள் மற்றும் சொந்த விஷயங்கள், வியாபார விஷயங்கள் இது அனைத்தையும் நீங்க எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் சிலவற்றை நாம தவிர்க்கிறதும் நல்லது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வியாழக்கிழமை ஒரு பௌர்ணமி அப்படிங்கும் பொழுது ரொம்பவுமே ஒரு முக்கியமான நாளாக அமையும். குரு சந்திர யோகத்துடன் இன்றைய நாளில் சந்திர பகவான் அமைந்திருப்பதனால இந்த ரிஷபராசி அன்பர்கள் நவகிரகத்தில் 9 கிரகங்களுக்கும் தீபம் ஏற்றி நீங்க பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே சில அலைச்சல்கள் காத்திருக்கிறது. ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு சிறப்பை தந்தாலும் கூட சின்ன சின்ன ஒரு போராட்டங்களோ அல்லது மனதளவில் சின்ன பய உணர்வோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று அவர்களினுடைய குருமார்களை வணங்குவதும் மானசீகமான பூஜைகள் செய்வதும் சித்தர் சமாதிகளுக்கு சென்று ஆராதனைகள் செய்வதும் நல்லது.
கடகராசி அன்பர்கள், கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது மனதிற்கு திருப்தியை தரலாம். ராசியில் இருக்கக்கூடிய புத பகவானும் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனும் தன லாபத்தை கொடுப்பார். வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது சில மன சஞ்சலங்களை கொடுக்கலாம். பௌர்ணமி திதியான இன்றைய நாளில் குரு வாரத்தில் உங்களினுடைய ஆச்சாரியனையோ அல்லது மானசீக குருவையோ நமஸ்காரம் செய்வதும் மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் நம்மால் செய்த பாவங்கள் தீரும். குலதெய்வ பிரார்த்தனை சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று அலுவலக ரீதியாக சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய பொறுப்பு உங்களிடத்தில் உண்டு. அலுவலக ரீதியாக சில மாற்றங்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள், பல நாட்களாக இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். அலுவலக ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய மாற்றங்களுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே இருக்கும். வழக்குகள், விசாரணைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாகவே முடிவடையும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நெடுந்தூர பிரயாணங்கள் காத்திருக்கிறது. ஒரு சின்ன சின்ன மன கிளேசங்களோ அல்லது குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் வாக்குவாதங்களோ சண்டைகளோ வரலாம். குடும்ப விவகாரங்களை இன்று பேசாமல் இருப்பதும் மற்றும் புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். புதிய கடன் முயற்சிகளிலிருந்து நீங்கள் வெளிவந்து இந்த புதிய நண்பர்களிடத்திலையும் நம்பாமல் இருப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் குரு சந்திர யோகத்தை கொடுப்பார். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப பாரங்களும் உங்களுக்கு தீரும். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கேதுவுடன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறது. பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிக்கும். இன்று எல்லை தெய்வ பிரார்த்தனைகளையும் மற்றும் அரிசி தானம் செய்வதும் சிறப்பு. மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதியும் மன அமைதியும் கொடுக்கக்கூடிய நாளாகவே இருக்கும். பல நாட்களாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சில குடும்ப சங்கடங்கள் இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு மனதில் ஒரு பாரத்துடனே இருக்கலாம். இன்று மன பாரங்கள் நீங்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த சங்கடங்களும் மாறும்.
கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்ப சண்டைகள் ஓயும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டு. இன்று கும்பராசி அன்பர்களுக்கு சில புதிய மனிதர்கள் மூலமாக நன்மைகள் நடப்பதும் குடும்பத்தில் சுபங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு வழக்குகள் விசாரணைகளிலிருந்து விடுதலை உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்க இன்று எல்லை தெய்வ பிரார்த்தனையை செய்யலாம். குடும்ப ஒற்றுமை ஓங்கும் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் இன்று நல்ல முடிவை பார்க்கலாம்.